அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழையில வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்த பின்னாடி காய் சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, அது அதிகப்படியான காய்கள் வர வைக்கிறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வந்துட்டு எனக்கு கால் பண்ணி, சரி இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரே மாதிரி காய்கள் வந்ததுன்னா பரவாயில்ல, இப்போது நான் வந்து ஒரு ஐயாயிரம் வாழை வச்சுருக்கேன்னா ஒரு ஆயிரம் வாழை வந்து முன்னாடி வந்துடுது, இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வாழை இன்னும் ஒரு ஒரு மாதம் லேட் ஆகுது, இல்லை பத்து நாள் லேட் ஆகுது. அதனால் வந்து வர வியாபாரிகள் எங்ககிட்ட வந்து வெட்டுறதுக்கு வந்து யோசனை பண்ணுறாங்க, ரேட்டு வந்து குறைச்சி கேட்குறாங்க, ஏன்னா எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரே நேரத்தில் முதிர்ச்சி அடைஞ்சதுன்னா மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு வீடியோவாக தான் இதை நான் பார்க்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வாழை வச்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி phytocil வந்து நீங்கள் ஆரம்பத்தில் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, Growmag ஆரம்பத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, Humach நல்லா கொடுத்துட்டு இருக்கீங்க, phytophos கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக வந்துட்டு ஒரே நேரத்தில் வாழை குலைகள் வந்து ஈனும். அப்போது பூக்கள் வந்து ஒரே மாதிரி வரணும், காய்கள் ஒரே மாதிரி வரணும், நல்லா எடை வரணும், காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூம்பி போய் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு திடமான காயாக இருக்கணும், சீக்கிரம் அழுகல் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்து phytocil நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்ப்ரேயிங்லேயும் அதை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம காய் அதாவது ஈனும் தருவாயில் இப்போ பூ வர ஆரம்பிக்குது, குலை தள்ளுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரங்களில் phytocil ஒரு ரெண்டு மூட்டையும், Growmag ஒரு மூட்டையும், அடுத்தது Humach ரெண்டு கிலோவும் கூட நம்மளோட ஏடி ஜெல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ இதை கரைச்சி செடிக்கு செடிக்கு ஊற்றும் போது உங்களுக்கு ஒரே நேரத்தில் வாழை வந்துட்டு ஈனக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்துட்டு சரிங்க பூ வந்துருச்சு, காய் வந்து வந்துட்டு இருக்கு, அதை வந்து ஒரே மாதிரி முதிர்ச்சி அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நம்ம ஸ்ப்ரேயிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எமரால்டுன்னு ஒன்று கொடுக்கும். emarald ரெண்டு கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு, அடுத்தது நியூட்ரா ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு, கூட ஏதேனும் நோய் இருந்துச்சுன்னா phytophos ஐம்பது மில்லி, mask முப்பது கிராம். பூச்சிகள் எதனா தென்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கியூரன் கேர் ஒரு ஐம்பது மில்லி கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதை ஒரு முறையும் இதை வந்து காய் மேலே நல்லா பாடுற மாதிரி அடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை ஒரு ஒரு வாரத்துலேயோ பத்து நாள்லேயோ nanodula அது வந்துட்டு ஒரு பத்து எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு கூட நீங்கள் greenplus இல்லைன்னா பயோஃபெட் பயோஃபெட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது மில்லி வரைக்கும் பத்து லிட்டர் தண்ணிக்கு இதை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது உங்களுக்கு காய் எண்ணிக்கை அதிகமாகும், காயோட சைஸ் நல்லா வரும், ஒரே மாதிரியான முதிர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அப்போ இப்படி கிடைச்சதுன்னா என்ன நடக்கும்? அப்போது மகசூலுங்கிறது அதிகமாக வரும். வந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழைத்தோட்டத்தை வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக அவங்க விலை பேசி முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே நேரங்களில் முதிர்ச்சி வரும்போது அவங்க லோடு பண்ணுறதுக்கும் எடுத்து போய் விற்கிறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால நமக்கு மகசூல் அதிகமாக வருது, ப்ரைஸ் வந்து நல்ல ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த Phytocil கொடுக்க சொன்னோம் இல்லையா, ஆறு மாதம் ஏழு மாதத்தில் அடுத்து இன்னொரு முறை கொடுக்கணுமா அப்படிங்கும்போது கண்டிப்பாக கொடுக்கலாம். ஒன் மந்த் கேப்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மறுபடியும் இந்த Phytocil, Growmag, Humach and ஏடிஜெல்லை வந்து நீங்கள் கொடுக்கும்போது நல்ல ஒரு தரமான வாழை பழத்தை நீங்கள் வந்து பெற முடியும். எந்த வெரைட்டியாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணி பார்த்து உங்களோட உங்களுக்கு வர சந்தேகங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு வர கேள்விகளையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். அதுக்கான ஆன்சரை இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம். அது மாதிரி உங்களோட கேள்விகள் மற்ற விவசாயிகளுடைய கேள்விகளாக இருக்க இருந்தால் அதை நம்ம வந்துட்டு அதுக்கான தகுந்த பதிலை கொடுக்க முடியும். எங்களோடு தொடர்பில் இருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.